வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மை மிகவும் பாதிக்கும் ஒரு பழக்கத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் doom scrolling. இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் உங்கள் தொலைபேசியில் ஸ்க்ரோலிங் செய்வது அல்லது வேலையின் நடுவில் உங்கள் தொலைபேசியில் ஸ்க்ரோலிங் செய்வது. Doom scrolling என்றால் என்ன? அது நமது சமூக ஊடகங்களில், செய்திகளிலெல்லாம் எதிர்மறை, பயமுறுத்தும், சோகமான தகவல்களை மட்டும் தொடர்ந்து ஸ்க்ரோல் செய்து பார்ப்பது. போராட்டங்கள், பேரழிவுகள், அரசியல் சர்ச்சைகள், தனிப்பட்ட இழப்புகள், இப்படியெல்லாம் நம்மை இழுத்துக்கொண்டு நேரத்தை வீணாக்கி மனதை குழப்பும் ஒரு சுழற்சி. ஏன் நாம் இப்படி செய்கிறோம்? அது நமது மூளையின் ஒரு பழைய உளவியல் எதிரொலி அறிவு என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் நெகட்டிவிட்டி பயஸ் என்று சொல்லப்படும் உளவியல் கோட்பாடு. நமது மூளை நேர்மறையான விஷயங்களை விட எதிர்மறையான விஷயங்களான பயம், ஆபத்து, இழப்பு, கவர்ச்சி, கிசுகிசு போன்ற நிகழ்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இயற்கையான போக்குதான் எதிரொலி அறிவு. ஆபத்துக்கள் வந்தால் தயாராக இருக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வு. பல லட்சம் வருஷங்களுக்கு முன்பு நமது முன்னோர்கள் காடுகளில் வாழ்ந்தபோது ஒரு புலி வருது என்று தெரிஞ்சா உடனே ஓடி உயிர் பிழைக்கணும். ஆனா ஒரு அழகான பூவை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தா உயிரே போயிடும். அதனாலேயே ஆபத்தை உடனே கவனி என்று மூளை பரிணாம வளர்ச்சியில் பழகிக்கிட்டது. இதுதான் இன்றைக்கும் நமக்குள்ளே இருக்கு. ஆனால் இன்றைய டிஜிட்டல் உலகில் அது நம்மை ட்ராக் செய்யும் அல்காரிதங்களால் இன்னும் அதிகமாக்கப்படுகிறது. ஒரு செய்தி படித்தால் அதை போன்ற செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். இதன் விளைவுகள் என்ன? மன அழுத்தம், பதற்றம், தூக்கமின்மை, சோர்வு இவையெல்லாம் வரும். குறிப்பாக இளைய வயதினருக்கு இது மிகவும் பொதுவானது. ஒரு ஆய்வின்படி doom scrolling செய்பவர்கள் அவசர உணர்வால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கவலைப்பட வேண்டாம், இதை தவிர்க்க முடியும். முதலில் ஸ்கிரீன் டைமை வரையறுக்கலாம். இரண்டாவது, நேர்மறை உள்ளடக்கங்களான இசை, விஞ்ஞானம், நகைச்சுவை போன்றவற்றை ஃபாலோ செய்யலாம். மூன்றாவது, ஸ்க்ரோல் செய்யும் போது இது உண்மையா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். நான்காவது, வெளியே செல்லுங்கள், நடைப்பயிற்சி சென்று நண்பர்களுடன் பேசுங்கள். நண்பர்களே, doom scrolling உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டாம். இன்றிருந்து ஒரு மாற்றத்தை தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.